தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா எனக்கு பல ஏ ரசிகண்டா கெட்டவன் பெயர் எடுத்த வண்டா என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவன்டா தடை பல வென்றவண்டா தலை கணோ விட்டவண்டா தடை பல வென்றவண்டா தலை கணோ விட்டவண்டா தப்பு தண்டா எப்போதுமே பண்ணாதவண்டா முக்குலமோ எகுலமு தெலா எப்போதும் என்னோடுதான் கூட்டா கூட்டம் கூட்டம் இது தமிழுக்கு வருகிற கூட்டம் ஆட்டாட்டாட்டா சிலம்பரசனின் சிலம்பாட்டா ஹே கூட்டம் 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 இது தமிழுக்கு வருகிற கூட்டம் ஏ அட்டாட்டாட்டா சிலம்பரசனின் சிலம்பாட்டா ஹே தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா எனக்கு பலம் ஏ ரசிகண்டா கெட்டவண்ணு நல்லவண்டா நல்லவன்டா வெற்றிக்கு காரணாண்டவன்டா கிழக்கும் மேக்கும் வீசி அடிச்சா தெரிஞ்சா பிறகு சொல்லி அடிச்சேன் நான் வம்பு தும்பு சண்டைக்கெல்லாம் வர மாட்டேண்டா நீ வாய் கொழுப்பா விட்டா விட மாட்டேண்டா அட சும்மா இருக்கும் சங்கு இது ஊதாதீங்க இத ஊதிப்புட்டா தூள் பறக்கும் ஓதாதீங்க கோடை வயலா கோவா இருக்கும் வாடை குளிரா வாஞ்சி இருக்கும் ரெண்டு உண்டு இங்கேதான் கூட்டம் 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 இது தமிழுக்கு வருகிற கூட்டம் ஹே ஆட்டோ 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 சிலம்பரசனின் சிலம்பாட்டம் ஏ தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா எனக்கு ஏ ரசிகண்டா கெட்டவன் பேர் எடுத்த நல்லவன்டா என் வெற்றிக்கு ஆண்டவண்டா உறவு முறையே எனக்கு ஊர நம்பிதான் உலக தமிழ எனக்கு அண்ணன் நம்பிதான் தகப்ப இத தான் எனக்கு சொல்லி கொடுத்தான் தனக்கு தெரிஞ்ச தமிழி கொடுத்தான் என்ன பெத்த அவங்க குத்தம் கொர சொன்னதில்ல அவங்க போட்டு வச்சா கோட்ட தாண்டி நின்னதில்ல மத்தவங்க மதிக்கும்படி வாழும் பிள்ளை இந்த மண்ணுக்குள்ள மானத்தனா நான் விட்டதில்ல தமிழா தமிழா தலைய நிமிரு தமிழ வேணு திமிரு மண்ணின் மைந்தன் நாமாதான் கூட்டம் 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 இது தமிழுக்கு வருகிற கூட்டம் ஏ ஆட்டோ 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 சிலம்பரசனின் சிலம்பாட்டோ ஹே தமிழண்டா அண்டா நான் ஒரு தமிழண்டா எனக்கு பலம் ஏ ரசிகண்டா கெட்டவண்ணு பேர் எடுத்த நல்லவன்டா எவெற்றிக்கு காரணம் அண்டவண்டா தடை பல வென்றவண்டா தலை கனோ விட்டவண்டா தடை பல வென்ற வண்டா தலை விட்டா வண்டா தப்பு தண்டா எப்போதுமே பண்ணாத வண்டா முக்குலமும் எக்குலமும் தெற்கு தச மக்கள் எல்லாம் எப்போதும் என்னோடுதா